வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் கடகராசிக்காரர்களுக்கான நாளைய ராசி பலன் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடகராசிக்காரருக்கு நாளைய தினம் பொதுவாகவே ரொம்ப பாசிட்டிவான எண்ணங்களோடு இருப்பாங்க. உங்களோட சுய முயற்சி மூலயமா நீங்கள் வந்து உங்களோட வேலைகளை சிறப்பாக செஞ்சு அதற்கான பாராட்டு பெறுவீங்க. அடுத்ததாக கடகராசிக்காரர்களோட வேலை மற்றும் தொழில் பலன் நாளைய தினம் எப்படி இருக்குன்றது பார்க்கலாம். நாளைய தினம் உங்களோட தொழிலில் முன்னேற்றம் கிடைக்கிறதுக்கு நீங்கள் கொஞ்சம் கடின உழைப்பு போடணும். அடுத்ததாக நீங்கள் உங்களோட ஒர்க்கில் வந்துட்டு கரெக்டாக பிளான் பண்ணி செய்யும்போது முன்னேற்றம் கிடைக்கும். உங்கள் வேலையில் கரெக்டாக பிளான் பண்ணி என்னென்ன செய்யணும், எப்படி செய்யணுன்றதை தெரிஞ்சுக்கிட்டு பண்ணிங்கன்னா அந்த வேலையை சிறப்பாக செஞ்சு முடித்து அதற்கான வெற்றியையும் பெறுவீங்க, பாராட்டியும் பெறுவீங்க. அடுத்ததாக கடகராசிக்காரர்களோட காதல் மற்றும் திருமண பலன் பற்றி பார்க்கலாம். நாளைய தினம் உங்களோட தாய் தந்தை கூட நல்ல ஒரு பெட்டர் ரிலேஷன்ஷிப் உங்களுக்கு இருக்கும். இது வரைக்கும் இருந்ததை விட நாளைய தினம் இன்னும் சந்தோஷமாக இருப்பீங்க. உங்களோட லவ் லைஃப் பற்றி அவங்கக்கிட்ட ஒரு ஆலோசனை கேட்கறது ரொம்பவே நல்லது, சரிங்களா? அடுத்ததாக கடகராசிக்காரர்களோட பணம் மற்றும் நிதி நிலைமை பலன் பற்றி பார்க்கலாம். நாளைய தினம் உங்களுக்கு அதிகமாக பணம் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த பணத்தை நீங்கள் சேமிக்கவும் செய்வீங்க. தேவையில்லாத செலவெல்லாம் நாளைய தினம் செய்ய மாட்டீங்க, சரிங்களா? அடுத்ததாக கடகராசிக்காரர்களோட ஆரோக்கிய பலன் பற்றி பார்க்கலாம். நாளைய தினம் உங்களோட ஆரோக்கியம் வந்து ரொம்பவே சிறப்பாக இருக்கும். உங்களோட தன்னம்பிக்கை இருக்கு இல்லையா, உங்ககிட்ட இருக்க அந்த பாசிட்டிவ் எனர்ஜி, தன்னம்பிக்கை வந்துட்டு உங்களை ரொம்ப ஆரோக்கியமாக வச்சுக்கும். ஹெல்தி ஃபுட் சாப்பிட்டு இன்னும் ஹாப்பியாக இருங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.